இதுதான் கொஞ்சம் நல்லா டைட்டாக அமுக்கணும்.
வணக்கம் தோழர்களே, ஆட்டோ மீனவன் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வராதுண்ணா, ஆனால் வெடிக்குது.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
எப்போ நான் தண்ணி ஊற்றணுமா அப்படிங்க.
நம்ம கோதுமை தவிடு, கேக்கு, அப்புறம் அரிசி தவிடு, இது மூணும் சேர்ந்து தான் நம்ம கலவையாக இப்போ போட்டுட்ருக்கோம். இதுக்கு நல்ல ரோகு கட்லா நல்லா கடிக்குது.
பேட்ட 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 ஊற்ற பேட்ட
கொஞ்சம் வெயில் இல்லாதனால கொஞ்சம் மழை டைம் நல்லா கூலிங்காக இருந்துச்சு.
ஏகே மார்க்.
உக்காந்து அழகாக போட்டோம். ரெண்டு ஸ்டிக்கு நான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். ரெண்டு ஸ்டிக்லேயும் மாவு போட்டேன். ரெண்டுலேயுமே ஃபஸ்ட்டு ஒரு 3/4 கிலோவில் ஒரு ரோகு மாட்டுச்சு. அப்புறம் ஒரு அரை கிலோவில் ஒரு கட்லா மாட்டுச்சு. நல்லா அருமையாக இருந்துச்சு. ரொம்ப போட்டதே ஒரு 3 தான் போட்டோம். அதுக்குள்ளே கொஞ்சம் மழை வந்துச்சு, நம்ம கிளம்பிட்டோம். உங்கள் வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டிப்ஸ் இருந்தால் கூட சொல்லுங்கள், கேட்டுக்கிறோம். நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் லைக் பண்ணால் தான் அது அடுத்தடுத்த இது போகும், எங்களுக்கும் கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். நம்ம வண்டி ஓட்டி கொஞ்சம் கேப்பில் தான் அது பண்ண முடியுது. இன்னும் நல்ல வீடியோ போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். உங்களோட சப்போர்ட் இருந்தால் தான் கொஞ்சம் நடக்கும். பார்க்குறவங்க நம்ம நல்லா லைக் பண்ணிட்டு அப்படியே கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டு பாருங்கள். என்ன ஒன்று, கொஞ்சம் நம்ம உடம்புக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அப்படி இப்படி ஓட முடியாது. நம்ம என்னை பார்த்து கூட நல்லா எக்ஸசைஸு அப்படி பண்ணி இப்படி பண்ணலாமா, இந்த மாதிரி நம்ம ஃபிஷிங்கில் ஆக்டிவ் பண்ணால் கூட கொஞ்சம் உடம்பு அசைச்சு கிசைச்சு கொஞ்சம் இது பண்ணுங்க, நம்மளுக்கு கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த பிபிஎல்லாம் இருந்தால் கூட கொஞ்சம் இறங்கும். எந்த எவ்வளோ டென்ஷனாக இருந்தாலும் அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் நம்மளே ஒரு குழந்தையா மாறிடுவோம். ஒரே மழை, உட்கார முடியல அந்த இடத்துல. அதனால தான் லுங்கியை கொஞ்சம் நல்லா தூக்கி கட்டிக்கிறேன். யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஒரே சகதி கீழே ஒரே ஈரமாக இருக்குது, உட்காரத்துக்கே இடம் இல்லை. பாருங்கள் எவ்வளோ தூரத்தில் நடுவில் உள்ள ரொம்ப தூரம் கஷ்டப்பட்டு தான் உள்ளே இறங்கி நடந்து உள்ளே வந்துக்கிறோம். உள்ளே வந்து தான் வந்து உக்காந்துருக்கோம். பாருங்கள், ரோகு ஒன்று அடிச்சிருச்சு. பாருங்க, உக்காந்துக்கிட்டே இருக்கிற பாருங்கள். ஏன்னா சின்ன ரோகுனால தான் கொஞ்சம் வந்துச்சு, பெருசாக இருந்தால் கொஞ்சம் எழுந்துச்சி தான் ஃபைட் பண்ணி ஆகணும். இதான் நம்மளோட சேனல், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் தட்டி விட்டுக்குங்க. பாருங்கள், ஒரு 3/4 கிலோ இருக்கும் ரோகு. உக்காந்துனே எனக்கு தெரிஞ்சு.
நல்லா பல பல பலன்னு இருக்குது. இப்போ தான் ஃபஸ்ட்டு மீன்.
அடி புடுங்குற மாதிரி
அந்த ஆப்பா எடுத்து போகிறது அது ஒரு தனி சந்தோஷம். எப்படி எங்கிறான் பாருங்க, கையில் பிடிக்க முடியல, பல பல பலன்னு இருக்குது. அவரை கீழே ஒரு துணி ஒன்று எடுத்து அந்த தம்பிக்கிட்ட துணியை கொஞ்சம் எடுத்து சொல்லி, அந்த தம்பி பயங்கரமாக ஹெல்ப் பண்ணாப்புல, பயங்கரமாக மீன் பிடிப்பான் தம்பியும் ஹெல்ப் பாரு. அந்த பிடிச்சி தம்பி நல்லா சிங்கிள் துணிலாம் சூப்பராக மீன் பிடிப்பாப்புல. அவரும் பக்கத்தில் இருந்தாலும் அவரும் சிங்கிள் துணி மேன் நான் பயங்கரமாக பிடிப்பார் நல்ல மீன். இன்னும் அடுத்தடுத்து அவங்க பிடிக்கிறதெல்லாம் கூட நம்ம ஒன்றா தான் போவோம். நம்ம அடிக்கடி பிடிக்கலாம் அப்படி பார்ப்பீங்க நீங்கள் அவங்கள. இதை பாருங்கள், ஒரு சின்ன வேடை கட்டலாம். அவரே இழுத்துருப்பார். சரி, அந்த ட்ராக்கை டைட் பண்ணி கொஞ்சம் அவருக்கு தெரியாது. அவங்க அந்த கை தூண் இது போடுறாங்க பெரும்பாலும் அதை டைட் பண்ணி கொஞ்சம் நீ உட்கார நானே இழுத்து தரேன்டாப்புல. சரி இழுப்பா, சின்ன மீன் தான் அப்படின்னாரு. சரி இழுப்பான்னு கொடுத்தாரு. இப்போ பாருங்கள், இழுத்து அந்த செடியில் போய் மாட்டுவான் பாருங்கள். இப்போ வெடை கோழி மாரி இருப்பான் பாருங்கள். வெடை கோழி தான் அது. கறியும் அப்படி தான் இருக்கும், சதையும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த புது தண்ணி அதுக்கும் பார்த்தீங்கன்னா மீன் அவ்வளோ செடி வாசனை இல்லாமல் அவ்வளோ அழகாக இருக்கும் பாரு. எப்படி இருப்பாங்க, வெடை கோழி மாரி இருக்கும், கட்லா மாரி இருக்காது. பார்த்தீங்க மண்டை கட்லா எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு ஹாஃப் கேஜி இருக்கும், அவ்வளோதான். ரொம்ப நல்லது. அவ்வளோதான், ரெண்டு மீன் தான். அதுக்கப்புறம் போட்டு பார்த்தா மழை வந்துச்சு. மழை வந்தோடனே எல்லாத்தையும் கடை கடைன்னு எடுத்து வச்சுட்டு நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கு மேலே உட்கார முடியாது, செம மழை. ஏற்கனவே அங்கே உட்காரதுக்கே இடம் இல்லை, அவ்வளோ சகதி. நீங்கள் இப்போ லுங்கியை பார்த்தாலே தெரியும் ஈரமாயிட்டு இருக்கும் சகதியில் உட்காந்து. வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நம்ம வீடியோ போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஓப்பன் ஓப்பன் பண்ணு.
பார்த்துறேன், ஃப்ரெண்டுங்களுக்கு சொல்லுங்கள்.
இவர் தான் நம்ம பாடி கார்டு பிங்கி. அவருக்கு ஒரு ஆச்சரியம். எங்கே வந்தால் நம்ம கூட வருவார் அவர். நம்ம ஆட்டோ மீன் சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை தட்டிக்குங்க.